ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஆவணி மாத ராசி பலனை தாங்க பார்க்க போகிறோம். ஆவணி மாதமானது ஆகஸ்ட் பதினேழாம் தேதி அன்னைக்கு பிறக்க போகுது. பிறக்கக்கூடிய இந்த ஆவணி மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசி நேர்களுக்கும் அவங்க வாழ்க்கையில் தலையெழுத்து மாறுங்க. இப்படி மாறக்கூடிய தலையெழுத்து ஒவ்வொரு ராசினரும் பார்த்து தெரிந்து கொள்ளணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டு இருக்கோங்க. இன்னைக்கு எந்த ராசி நேர்களுக்கு பார்க்க போறோன்னு பார்த்தீங்கன்னா மீனம் ராசி நேர்களுக்கு இந்த ஆவணி மாத ராசி பலன் எப்படிப்பட்ட பலனை கொடுத்திருக்கு, அவங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுது அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். அதே போல மீனம் ராசி நேர்களுக்கு இந்த ஆவணி மாத ராசி பலன் அதிர்ஷ்டத்தை தரப்போதா ஆபத்தை தரப்போதா அப்படின்னு முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோ மீனம் ராசி நேர்களுக்கு கண்டிப்பாக ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்குங்க. ஸோ இந்த ஆவணி மாத ராசி பலன் மீனம் ராசியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலனை கொடுத்திருக்கு அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். முதல்ல மீனம் ராசியில புரட்டாதி நான்காம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு, அவங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்களை அவங்க சந்திக்க போறாங்க அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்கள் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே அவங்க ஒரு கடுமையான குணம் கொண்ட நபராக தோற்றம் அளிப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா காரிய தடைகள் ஏற்பட்டாலும் அந்த தடைகள் அனைத்துமே நீங்கிடும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய உடல் ஆரோக்கியம் வலுப்பெறும். வீண் அலைச்சல் ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்பு உங்களுக்கு இருக்குங்க. சில நேரங்களில் நிர்பந்தத்தின் பேரில் விருப்பமில்லாத வேலை செய்ய நேரலாம். வழக்குகள் சாதகமான போக்குகள் காணப்படும். வீடு, மனை, சொத்து வாங்குவதற்கான சூழல் ஏற்படலாம். தொழில் வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா பார்ட்னர் விவகாரங்களில் கவனம் தேவை. ஆர்டர்கள் கிடைப்பது திட்டமிட்டபடி இல்லாமல் தாமதமாக ஏற்படலாம். வேலை ஆட்களின் கவனமாக இருப்பது நல்லதுங்க. உங்களுடைய உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பார்த்தீங்கன்னா கடுமையாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். நினைத்தபடி பணிகளை செய்ய முடியாத நிலை உருவாகலாம். குடும்பஸ்தானத்தில் குரு ராகு பகவான் சேர்க்கை பெற்று இருக்கிறார்கள். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் திடீர் மனஸ்தாபங்கள் உண்டாகலாம். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை ஏற்படும். பிள்ளைகளிடம் அனுசரித்து செல்வது நல்லது. எதிலும் எச்சரிக்கையாக செயல்படுவது நன்மையை உங்களுக்கு தரலாம். எந்த காரியத்திலும் குடும்பத்தினருடைய ஆலோசனையை கேட்பது உங்களுக்கு நல்லதுங்க. எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது உங்களுக்கு நன்மையை உண்டாக்கலாம். இதனால மன தடுமாற்றம் ஏற்படும். செலவுகள் கூடலாம். கலைத்துறையினர்களுக்கு பார்த்தீங்கன்னா போட்டிகள் நீங்கும். உங்களுக்கு பக்கபலமாக ஒருவரது உதவி கிடைக்கலாம். முக்கிய பொறுப்புகளில் இருப்பவர்களின் ஆதரவு உங்களுக்கு முழுமையாக கிடைக்கலாம்.
சாதுரியமான பேச்சால் ஆதாயம் உண்டாகும். காரிய தடைகள் நீங்கிடும். செல்வம் சேரும், செல்வாக்கு உயரலாம். அரசியல் துறையினர்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை தரம் உயரலாம். அதே போல நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் கை கூடலாம். நெருக்க மாணவர்களுடன் மகிழ்ச்சியான போக்கை கழிப்பீர்கள். முன்பின் யோசிக்காமல் எதையாவது பேசி விடுவீர்கள். இதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீண் மனஸ்தாபங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கவனமாக இருப்பது நல்லதுங்க. வழக்கத்தை விட செலவுகள் கூடலாம். மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிக நேரம் பாடங்களை ஒரு முறைக்கு இருமுறை படித்து கவனத்தில் வைத்துக் கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. ஸோ உங்களுக்கான பரிகாரம் பார்த்தீங்கன்னா யோக நரசிம்மரை வணங்கி வந்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் பெறுங்க. அதே போல மனக்கவலை நீங்க அதிக வாய்ப்பு ஏற்படும். அதே போல உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபது மற்றும் செப்டம்பர் பதினாறு மற்றும் பதினேழு. உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பத்து மற்றும் பதினொன்று. அடுத்ததாக மீனம் ராசியில உத்திராடதி நட்சத்திரத்தில் பிறந்த நேர்களுக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். தன்னலம் கருதாமல் பிறர் நலத்தை மனதில் கொண்டு செயல்படும் உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னா கிரக அமைப்புகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாகவே இருக்கிறது. அஷ்டமஸ்தானத்தில் கேது பகவான் சென்றிருக்கிறார். எல்லா வகையிலும் லாபம் உங்களுக்கு கிடைக்கலாம். வாக்கு வன்மையால் எதுவும் சாதகமாக நடக்கலாம். நல்ல சிந்தனை உண்டாகும். அறிவுத்திறன் அதிகரிக்கும். சில நேரங்களில் மற்றவர்கள் பேசுவதை தவறாக புரிந்து கொள்ள நேரிடலாம். மனோ தைரியம் அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் சிறப்பாக நடக்கும். இதனால போட்டிகள் குறையலாம். புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பார்கள். தொழில் ரீதியான காரியங்களில் வெற்றி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேன்மை அடைவார்கள். மேல் அதிகாரிகள் கூறியபடி காரியங்களை செய்து முடித்து பாராட்டுகளை பெறுவீர்கள். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். இதனால உறவினர்கள் மூலம் நன்மைகள் உண்டாகலாம். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மன வருத்தங்கள் நீங்கலாம். பிள்ளைகள் மூலம் பெருமை கிடைக்க பெறுவீர்கள். மனதில் மகிழ்ச்சி உண்டாகலாம். நல்ல சிந்தனை ஏற்படும். மனோபலம் அதிகரிக்கும். சாதுரியமான பேச்சால் எளிதில் எதையும் செய்து முடிப்பீர்கள். கலைத்துறையினர்களுக்கு சக கலைஞர்களிடம் திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கிடும். ஒப்பந்தங்களில் சரியான முடிவுக்கு வர முடியாத தடுமாற்றம் ஏற்படலாம். உடன் பணி புரிபவர்களிடம் பேசும்போது கவனமாக பேசுவது நல்லது. வாகனங்களில் செல்லும் போது பயணங்களின் போது கவனம் தேவை. அரசியல் துறையினர்களுக்கு திறமையான பேச்சின் மூலம் எதையும் வெற்றிகரமாக செய்து முடித்து ஆதாயம் அடைவீர்கள்.
எதிர்ப்புகள் அனைத்துமே குறையலாம். பண வரவு கூடும். மாணவர்களுக்கு புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். அவர்களுடன் சேர்ந்து கல்வியில் வெற்றி பெற நன்கு படிப்பீர்கள். உங்களுக்கான பரிகாரம் பார்த்தீங்கன்னா சனி பகவானை நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வணங்கி வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில எல்லா காரியங்களும் வெற்றி பெறும். அதே போல துன்பங்கள் அனைத்துமே விலகிடும். உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று மற்றும் செப்டம்பர் பதினேழு. உங்களுக்கான அதிர்ஷ்ட தினம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பதினொன்று மற்றும் பன்னிரெண்டு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மீனம் ராசியில ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். எதிர்காலத்தை மனதில் கொண்டு செயல்பட்டு வரும் உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னா பண தேவைகள் அனைத்துமே பூர்த்தியாகும். அடுத்தவர்களுக்கு உதவி செய்ய போய் அவப்பெயர் உண்டாகலாம். விரயஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கிறார். பயணங்கள் மூலம் அலைச்சலை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். திடீர் மனக்குழப்பத்தை ஏற்படுத்தும். முக்கிய முடிவை எடுப்பதில் தடுமாற்றம் உண்டாகலாம். தொழில் வியாபாரம் பற்றிய கவலை உண்டாகும். பழைய பாக்கிகள் வசூலிப்பதில் வேகம் காட்டுவீர்கள். ஆர்டர்கள் கிடைப்பதில் தாமதம் உண்டாகலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலான பணிகளை கவனிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். வேலை மாறுதல் பற்றிய எண்ணம் உண்டாகலாம். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. நெருக்கடியான நேரத்தில் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் உதவி கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதங்கள் ஏற்படலாம். பிள்ளைகள் விஷயத்தில் கூடுதல் கவனம் தேவை. பண தேவை அதிகரிக்கும். எதிலும் உடனடியாக முடிவு எடுக்க முடியாமல் தடுமாற்றம் உண்டாகும். வேலை பளு அதிகரிக்கலாம். கலை துறையினர்களுக்கு பார்த்தீங்கன்னா பண வரவு இருக்குங்க. எடுத்த முடிவை செயல்படுத்தும் முன் ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசிப்பது உங்களுக்கு நல்லது. எந்த ஒரு காரியத்திலும் அவசர முடிவு எடுக்காமல் இருப்பது உங்களுக்கு நல்லதுங்க. அதே போல வீண் வாக்குவாதங்களால் பகையை வளர்த்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. அரசியல் துறையினர்களுக்கு வீண் அலைச்சலுக்கு பிறகு எந்த ஒரு காரியமும் நடந்து முடியலாம். வேலை தொடர்பாக அலைய வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். வரவேண்டிய பாக்கிகள் தாமதமாக வந்து சேருங்க. மாணவர்களுக்கு பாடங்கள் படிப்பதில் மெத்தனம் காணப்படும். கல்வியில் வேகம் காட்டுவது வெற்றிக்கு நல்லதுங்க. உங்களுக்கான பரிகாரம் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமையில் தட்சிணாமூர்த்தி பகவானை வணங்கி வந்தீங்கன்னா எல்லா நன்மைகளும் உங்களுக்கு உண்டாகலாம். அதே போல பார்த்தீங்கன்னா மன குழப்பங்கள் அனைத்துமே நீங்கிடும். உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு. உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பன்னிரெண்டு.
ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் இந்த ஆவணி மாத ராசி பலன் மீனம் ராசியில் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்த நேர்களுக்கும் என்ன மாதிரியான பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு முழுமையாக பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைஞ்ச மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா அப்டேட்டான வீடியோக்களும் உங்களை வந்து சேருங்க. Thank you.